Welcome to my channel. இந்த வீடியோவில் ஏகலைவனோட குரு பக்தியும் அதுக்கப்புறம் துரோணருக்கும் கிருஷ்ணருக்கும் இடையே நடந்த ஒரு கதையையும் பார்க்க போறீங்க. ஏகலைவன் காட்டில் வசித்து வந்த ஒரு வேடனாவான். இவன் வேடுவ குலத்தை சேர்ந்தவன் என்றாலும் அஸ்தினாபுரத்தின் அருகில் இருந்த மகத நாட்டைச் சேர்ந்த ஒரு காட்டுக்கு தலைவனும் ஆவான். இவன் ஒரு நிஷாத மன்னன். நிஷாத மன்னன் என்றால் ஒடுக்கப்பட்டவர்களின் மன்னன் என்று நம்பப்படுகிறது. வேடனாக கூறப்படும் ஏகலைவன் காட்டில் ஓநாய்களால் மான்கள் வேட்டையாடப்படுவதை பார்த்து மனம் தாங்காமல் ஓநாய்களை வீழ்த்த வில்வித்தை கற்றுக்கொள்ள எண்ணினான் என்று ஒரு கதை சொல்லப்படுகிறது. அப்படி தனக்கு வில்வித்தை கற்றுக் கொடுத்து தன்னை சிறந்த வில்லாளனாக்கும் ஆச்சாரியரை தேடி வந்தான். அப்பொழுது துரோணரின் வில்வித்தையை பற்றி அறிந்த ஏகலைவன் அவரே இம்மண்ணுலகில் வில்வித்தைக்கு சிறந்த குரு ஆவார் என்று தெரிந்து கொண்டான். ஆகவே அவரிடம் இந்த வித்தையை கற்றுக்கொள்ள எண்ணினான் ஏகலைவன். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஆச்சாரியராக இருந்து வந்தவர் துரோணாச்சாரியர். ஒரு நாள் துரோணரிடம் சென்ற சிறுவனான ஏகலைவன் தன்னை சீடனாக ஏற்றுக்கொண்டு தனக்கு வில்வித்தையை கற்றுத்தருமாறு வேண்டினான். தான் சத்திரியர்களாகிய அரச குடும்பத்தினருக்கு மட்டுமே கற்றுத்தருவேன் என்ற தன் மன ஓட்டத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தான் ஏராளமான சீடர்களுக்கு பயிற்சி அளித்துக் கொண்டிருப்பதால் தனக்கு நேரமில்லை என்று கூறிவிட்டார் என்றும், ஒரு வேடனுக்கு தேவை விலங்குகளை வேட்டையாடும் அம்பெய்யும் கலை மட்டுமே, மற்றவை எதற்கு என்று கூறியும் அவனது கோரிக்கையை நிராகரித்து விட்டார் என்றும் சொல்கின்றனர். பிறகு துரோணரிடமே நான் இந்த கலையை எப்படி கற்றுக்கொள்வது என்று கேட்டான் ஏகலைவன். அதற்கு அவர், உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் நீ எங்கிருந்தாலும் கற்றுக்கொள்வாய் என்று கூறி அவனை அனுப்பிவிட்டார். இதனால் மிகுந்த மனவேதனையுடன் தனது இருப்பிடத்திற்கு திரும்பிய ஏகலைவன் குரு துரோணரின் வார்த்தைகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவரை போலவே ஒரு சிலையை செய்தான். அந்த சிலையை குருவாக கருதி கொண்டு தன்னுடைய பயிற்சியை மேற்கொண்டான். பல நாட்கள் இரவு பகலாக பயிற்சி தொடர்ந்து கொண்டிருந்தது.
ஒரு நாள் குரு துரோணரின் கட்டளைப்படி பாண்டவர்கள் அனைவரும் தங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு ஒரு வேலையாளையும் அவனுடைய நாய் ஒன்றையும் உடன் அழைத்து கொண்டு காட்டிற்கு வேட்டையாடச் சென்றனர். அப்பொழுது வேட்டையின் போது அதன் வேகத்தில் ஒவ்வொருவரும் திசை மாறிச் சென்றனர். அவர்கள் உடன் வந்த நாயும் திசை மாறி ஏகலைவன் வில்வித்தையை பயிற்சி செய்து வந்த இடத்தை அடைந்தது. அவனை கண்ட நாய் அவனது புழுதி நிறைந்த கருமை நிற மேனியையும் தோலினால் ஆன கருமை நிற ஆடையையும் பார்த்து இடைவிடாமல் குரைக்க ஆரம்பித்தது. மிகவும் ஸ்ரத்தையோடு வில்வித்தையை கற்றுக்கொண்டிருந்த ஏகலைவனுக்கு அந்த சத்தம் இடையூறை ஏற்படுத்தியது. தனது கவனத்தை சிதறடிக்க வைத்த அந்த குரைப்பு வந்த திசையை நோக்கி அந்த நாயை பார்க்காமலேயே அம்புகளை எய்தான் ஏகலைவன். அந்த அம்புகள் எல்லாம் நாயின் வாயை சுற்றி தைத்து குரைக்க முடியாதபடி செய்தது. தனது வாயில் 7 அம்புகளுடன் அந்த நாய் அர்ஜுனனை நோக்கி ஓடியது. அதனை கண்டு ஆச்சரியமடைந்த அர்ஜுனன் அதை குரு துரோணரிடம் அழைத்து போய் காண்பித்தான். குருவே, உலகிலேயே மிக சிறந்த வில்வீரனாக என்னை ஆக்குவேன் என்றீர்கள். இந்த அற்புதத்தை செய்தவன் நிச்சயம் என்னை விட சிறந்த வீரனாக இருக்க வேண்டும். இது எப்படி சாத்தியம் என்று துரோணரிடம் கேட்டான் அர்ஜுனன். இது துரோணருக்கும் ஆச்சரியத்தையே ஏற்படுத்தியது. தனக்கு மட்டுமே தெரிந்த இந்த கலையை தெரிந்து கொண்டவன் யார் என்பதை அறியும் ஆவலில் அந்த நாயின் பின்னே சென்றார். அங்கே வாலிபனான ஏகலைவன் பயிற்சி செய்து கொண்டிருப்பதை பார்த்தார். அவனிடம், உனது குரு யார் என்று கேட்டார். அவன் துரோணரின் உருவ சிலையை காட்டினான். ஆம், நீங்கள்தான் என் குரு. நீங்கள் சிறுவனாகிய என்னை உங்கள் சீடனாக ஏற்றுக்கொள்ள நிராகரித்திருந்தாலும் நான் உங்களை என் மானசீக குருவாக நினைத்து இந்த வித்தைகளையெல்லாம் கற்றேன் என்றான் ஏகலைவன்.
இதனை கேட்ட துரோணர் ஏகலைவனை பார்த்து, நீ என்னை குருவாக கருதி இந்த வில்வித்தையை கற்றதினால் எனக்கு நீ குருதட்சணை தர வேண்டும் என்றார். நீங்கள் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று தலைவணங்கி கூறினான் ஏகலைவன். அர்ஜுனனே பார்ப்போற்றும் சிறந்த வில்லாளனாக இருக்க வேண்டும் என்று மனதிற்கொண்டு இனி அவன் வில்லை தொடவே கூடாது என்று சிந்தித்து, உனது வலது கை கட்டை விரலை தா என்று கேட்டார் துரோணர். ஒரு கணம் கூட தாமதிக்காமல் கத்தியை எடுத்து தனது கட்டை விரலை வெட்டி தன் குருவின் காலடியில் காணிக்கையாக வைத்து இன்றும் தனது குரு பக்தியினால் உயர்ந்து நிற்கிறான் ஏகலைவன். பின்னர் ஏகலைவனின் கட்டை விரலை ஒரு பொக்கிஷமாக போற்றி ஒரு தாயத்தில் மறைத்து தனது கழுத்தில் கட்டிக்கொண்டார் துரோணர். இதன் பின்னால் இருக்கும் தேவ ரகசியம் என்னவென்றால், குரு தட்சணையாக பெற்ற பொருள் குருவின் உயிரை காக்கும் என்பதுதான். இந்த ரகசியத்தை அறிந்தவர் கிருஷ்ண பரமாத்மா ஒருவரே. பாரத போரில் துரோணர் கௌரவர்கள் பக்கம் நின்று போரிட்ட நிலையில் தர்மத்தை காக்க வல்லமை மிக்க அவரை மாய்த்தால்தான் முடியும் என்று கிருஷ்ணருக்கு தெரியும். ஆனால் குரு தட்சணை என்ற தர்ம கவசம் அவர் கழுத்தில் அணிந்து இருக்கும் வரை அவரை யாராலும் வெல்ல முடியாது. அதன்படி கிருஷ்ணர் ஒரு முதியவர் வேடத்தில் துரோணரிடம் சென்றார். சுவாமி, என்னுடைய ஒரே பெண்ணுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. இப்போதுதான் ஒரு வரன் அமைந்திருக்கிறது. ஆனால் மாங்கல்யம் வாங்கக்கூட என்னிடம் பணம் இல்லை. நீங்கள்தான் கருணையுடன் உதவ வேண்டும் என்று சொல்லி துரோணரின் கழுத்தில் தொங்கிய தாயத்தையே உற்று பார்த்தார். முதியவரின் யாசகத்தை நிராகரிக்க முடியாமல் வேறு வழியின்றி தன் கழுத்தில் இருந்த தாயத்தை கழற்றி, ஐயா, இது மிகவும் மதிப்பு வாய்ந்தது. இதை அப்படியே உங்கள் மகளுக்கு மாங்கல்யமாக அளித்து திருமணத்தை நடத்திவிடுங்கள் என்று கூறி போர் முனையில் இருந்தபடியே அந்த முதியவர் கிருஷ்ணர்தான் என்று தெரியாமல் அவரிடம் கொடுத்தார் துரோணர்.
துரோணரிடமிருந்து பெற்ற குருபக்திக்கு உதாரணமான ஏகலைவனின் கட்டை விரலை கிருஷ்ணர் தன்னுடைய புல்லாங்குழலில் பதித்து வைத்துக் கொண்டார் என்ற ஒரு கதையும் மகாபாரத புராணத்தில் கூறப்படுகிறது. மகாபாரத புராணம் பல கிளை கதைகளை கொண்டது. குருபக்திக்கு உதாரணமான ஏகலைவனோட இந்த கதையை நீங்க பார்த்தீங்க. வேறொரு கதையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.